அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை நாம் பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ. அப்போ சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை பெறுவதற்கு நாம் என்னென்ன செய்தால் நமக்கு பண வருமானங்களும் குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய நிம்மதியும் இருக்கும் என்பதை நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது, நாளைக்கு தை வருடப்பிறப்பு, தை தை மாதம் வருடப்பிறப்பு என்று சொல்லுவார்கள். ஜோதிடம் பார்க்கின்றவர்களும் சரி, ஜோதிடம் பார்க்காதவர்களும் வீட்டில் வந்து ஒரு பஞ்சாங்கம் வாங்கி இன்றைக்கே நைட்டு வச்சுருங்க. நாளைக்கு சாமி கும்பிட்டுட்டு வந்து என்ன சொன்னா வந்து பஞ்சாங்கத்தினுடைய இதை வந்து பஞ்சாங்கத்தை வாங்கி வந்து படிங்க, பஞ்சாங்கத்தை படிக்கணும், படிப்பேன் படிங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து அந்த சித்திரை மாதத்தின் வந்து முதல் நாள் இருக்கு இல்லையா, அப்போ அதை வந்து நீங்கள் படிங்க. பொதுவாக இந்த படித்தாலே ஓரளவு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பஞ்சாங்கத்தை படிப்பது, பஞ்சாங்கத்தை வைத்து சாமி கும்பிடுவது தை மாதம் ஒன்றாம் தேதி ஜோதிடர் சாஸ்திரத்தின் வந்து ஒரு பெரிய முக்கியமான விதி. அதை படித்தோம்னாலே நமக்கு வந்து வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, நாளைக்கு உத்தராயணம் ஆரம்பிக்குது, அதுவும் திங்கட்கிழமையில் ஆரம்பிக்குது. ரெண்டாவது என்ன சொன்னால், அந்த ஒரு வருட காலம் அல்லது அந்த உத்தராயணத்தினுடைய ஆறு மாத காலங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும், தொழில் நல்லா ஓடணும், நடக்காத கல்யாணங்கள் நடக்கணும், பிள்ளைகளுக்காக நாம் செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால், நாளைக்கு வந்து ஒரு ஐந்து மணியிலிருந்து, காலை ஐந்து மணியிலிருந்து இரவு காலையில் அஞ்சு மணியிலிருந்து அதிகாலையிலிருந்து எட்டு மணி வரை உங்களுடைய இடது மூக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூச்சு ஓடும்படி பார்த்து கொள்ளுங்கள். சார், எங்களுக்கு அந்த மாதிரி வந்து அந்த சரகலையை மாற்றுவதற்குண்டான வழி தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க வலது மூக்கில் நல்லா கொஞ்சம் உருண்டையாக பஞ்சை வச்சு அடைச்சிருங்க. அடைச்சிட்டு இடது மூக்கில் ஓரளவு இழுத்து விட்டிங்கன்னா ரொட்டேஷனாக ஓட ஆரம்பிச்சிடும். இது வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு பெரிய வெற்றியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கலை, அதாவது உத்தராயணம் என்பது பெண், அப்போ மகர சங்கராந்தி என்பது வந்து ஒரு பெண். அப்போ என்ன சொல்கிறான்னா இடது மூக்கில் மூச்சு ஓடணும். ஏற்கனவே நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா திங்கட்கிழமை சரகலை வந்து இடது பக்கத்தில் தான் ஆரம்பிக்கணும். இருந்தாலும் இது யாருக்கும் தெரியாத விஷயம். ஜோதிடம் படித்தவர்களில் கொஞ்சம் மாதிரி எங்களை மாதிரி புலமை வாய்ந்தவர்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு மனிதனுக்கு இந்த கலை சரகலை என்று சொல்லக்கூடியது திதிகளின்படி என்ன ஆதிபத்தியத்தில் வந்து வலது மூக்கில் ஓட வேண்டுமா இடது மூக்கில் ஓட வேண்டுமா என்பது ஒரு கணிதமே இருக்கிறது. அதை ஒரு மனிதன் தெரிந்திருந்தால் அவனுக்கு வந்து பணப்போராட்டங்கள் வராது. அவன் பணப்போராட்டத்தில் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை தெரிஞ்சு வச்சுருப்பான். யாரிடமும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வராது. அப்போ அந்த கான்செப்டை வந்து பின்னாடி வந்து எனக்கு அந்த பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தால் பேசுகிறேன். நாளை காலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரை உங்களுடைய இடது மூக்கில் தான் மூச்சு ஓட வேண்டும். வலது மூக்கில் பஞ்சை அடைச்சிருங்க. இந்த எட்டு மணி வரைக்கும் என்ன சார், நல்ல சந்தோஷமான எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்களிடம் பேசுங்கள், குழந்தைகளிடம் நன்றாக பேசுங்கள், மனைவி மக்களிடம் நன்றாக பேசுங்கள், உறவினர்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கள். அனைத்தையும் நீங்கள் சொல்லி சந்தோஷமாக இருங்கள். அடிக்கடி வந்து கொஞ்சம் இனிப்பு சாப்பிடுங்கள். கற்கண்டை எடுத்து வாயில் போட்டு சுவைச்சுக்கிடுங்க. சுகர் இருக்கிறவங்க என்ன செய்யுங்கிற ஒரு கேள்வி வரும். அதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒன்றும் செய்யாது, லைட்டாக சாப்பிடுங்க. அதாவது வந்து நாக்கில் வந்து இனிப்பு வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போட்டுக்கிடணும். அப்போ பஞ்சாங்கம் படிப்பது தை ஒன்றாந்தேதி முக்கியமானது. ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா, நாளைக்கு மகர சங்கராந்தி பிறக்கின்ற காரணத்தினால நீங்கள் இட இடது மூக்கில் வந்து மூச்சு ஓடும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு மூச்சை பயிஞ்சு வச்சு அடைச்சிடணும். அடைச்சி வந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் பிறகு அதை அதுக்கு பிறகு எடுத்து விட்டுருங்க, நார்மலாக போயிடும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மூணு மணி நேரம் வந்து அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் வைத்திருப்பது உங்களுடைய ஆறு மாத காலத்திற்கு உண்டான ஒரு பெரிய எனர்ஜி கிடைக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். இதை நீங்கள் என்னை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த வட்டம் அனுபவிப்பதற்கு என்னை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களும் குருவாக ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் வந்து என்ன சொன்னால், நான் குருவாக இருந்து சொல்லக்கூடிய ஒரு உண்மையான வார்த்தை, இதை பயன்படுத்துகிறேன். சரி, சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை நாம் வலிமைப்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அப்போ சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை நாம் வலிமைப்படுத்துவதற்கு பிறரிடம் முதல்ல நம்ம வன் அன்பாக பேச வேண்டும். எப்பயுமே நம்ம முகம்தான் சுக்கிரன், நம்மளுடைய உதடு வந்து சுக்கிரன். முகத்தை அழகாக வைத்து கொள்ள வேண்டும், முகத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். முகத்தில் தாடி இருக்கக்கூடாது, இந்த உதட்டில் கருப்பு இருக்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இப்படி இருந்தால் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அடிமைப்படுவார் என்பதை விட வந்து என்ன சார் அவர் கொடுக்க வேண்டியதை உங்களுக்கு கொடுப்பார். பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி வந்து என்ன சொன்னால் மனைவியிடம் அன்பாக பேச வேண்டும். மனைவியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிகார தோரணையுடையனோ அல்லது வந்து நமக்கு வாக்கப்பட்டவள் நமக்கு அடிமைதானே என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து நீங்கள் பேசக்கூடாது. அப்போ அங்கே சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய காரகத்துவம் மனைவி தான்.
அப்போ சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய காரகத்துவம் மனைவி என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னால், நாம் என்ன செய்யணும், அவர்களிடம் அன்பாக பேசினால்தான் அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தை நாம் வந்து ஜெயிக்க முடியும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே சில்வரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு லாக்கெட், சில்வரில் வந்து ஒரு லாக்கெட்டில் கழுத்தில் போட்டுக்கலாம், இல்லை பிரேஸ்லெட்டராக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போடலாம். அப்போ அந்த சில்வர் லாக்கெட் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொன்னான்னா நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய பசுமாட்டுக்கு வந்து என்ன சொன்னா டெய்லி ரெண்டு நாட்டு வாழைப்பழங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அந்த பசுமாடு வந்து பலவிதமான தோஷங்களை போக்கக்கூடியது, பலவிதமான சக்திகளை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பசுமாட்டின் உள்ளடக்கப்பட்டுள்ளது என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வந்து பசுமாட்டுக்கு ரெண்டு டெய்லி ரெண்டு பழம் கொடுத்தா போதும். நம்மளுடைய தகுதி அவ்வளோதான். ஆறு கணக்கில் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டு வாழைப்பழமோ ஆறு வாழைப்பழமோ இவ்வளோதான். ஏன்னா ரெண்டு வாழைப்பழமே இருபது ரூபாயிரும். அப்போ நாட்டு வாழைப்பழம் கொடுப்பது ரொம்ப சிறப்பான ஒன்று. அதை நீங்கள் வந்து செயல்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய முகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆண்கள் சவரம் பண்ணி விடுங்கள். ஒரு நாள் விட்டு வருங்கள், ஒரு நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சவரம் பண்ணிடணும். அப்படி சவரம் பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வெற்றியை கொடுக்கும். அதை நடைமுறைப்படுத்துங்கள். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேன் தேன் இருக்கு இல்லையா, தேன் வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். இந்த தேன் வந்து என்ன சொல்கிறேன்னா பயங்கரமான வலிமையான சக்தி. எந்த காலத்திலும் தேன் வந்து கெட்டுப்போவதே இல்லை. அப்போ தேன் என்ன சொல்கிறேன்னா தேன் என்ன தேனை வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றி அதில் இத்தனைக்கான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மஞ்சள் பொடி லைட்டாக வந்து என்ன சொல்கிறேன்னா கலந்து அதில் கொஞ்சம் கட்டியாயிரும். நீங்கள் வாயில் போட்டு வந்து என்ன சொன்னோன்னா சாப்பிடுங்கள். தேனுடன் மஞ்சள் பொரு பொடி கலந்து வந்து நாம் வந்து வாரத்தில் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சாப்பிடும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அன்பு இயற்கையாகவே வரும், முகம் தேஜஸ் ஆகும், நல்ல ஆதிபத்தியமுடைய நண்பர்கள் கிடைப்பார்கள், குடும்பம் ஒற்றுமையாகும். எல்லா விதத்திலும் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சுக்கிரனை வலிமைப்படுத்துவதற்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கிறதா என்று சொன்னால் மிருத்யு மிருத்யு சஞ்சாய் மந்திரம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த மிருத்யு சஞ்சாய் மந்திரத்தை நாம் நித்தமும் என்ன சொல்கிறான்னா ஒரு இருபத்தி நாலு தடவை வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக சொல்லணும். அது வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து சுக்கிரனுடைய சக்தியை ஈர்த்து கொடுக்கும். ஏற்கனவே எல்லாருக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய மந்திரங்கள் வந்து தெரியா மிருத்தி சஞ்சாய் மந்திரங்கள் தெரியாமல் இருக்காது. இருந்தாலும் நான் வந்து நான் ரொம்ப நாளாக இது படிக்கிறேன். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா எனக்கு வந்து எல்லா விதத்திலும் நான் அத்துப்படியாக சில விஷயங்களை வந்து என்ன சொன்னேன்னா சக்ஸஸ் பண்ணுவதற்கும் பெரிய வெற்றியாளராகவும் இருப்பதற்கு காரணம் எனக்கு தெரியக்கூடாத விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் நான் அது தேவைப்பட்டால் தான் பயன்படுத்துவேன், இல்லை என்று சொன்னால் பயன்படுத்த மாட்டேன். அப்போ அந்த மிருத்யு சஞ்சாய மந்திரத்தை நான் வந்து மெதுவாக படிக்கிறேன், நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஓம் திரையம்பகம் யஜாமகே சுகந்தின் புஷ்டிவர்த்தனம் உர்வி ராகுக மிவ பருதநாத் மிருத்யோர் முஸ்யமா மிருதா. இவ்வளோதான். இது நீங்கள் வந்து என்ன சொன்ன நெட்டில் தட்டி போட்டாலும் கூகுளில் வந்து போய் வந்து என்ன சொன்னாலும் மிருத்யு சஞ்சாய மந்திரம்னாலே வந்துடும். அதை எடுத்து வச்சுக்கணும். நான் இன்னொரு தடவை திரும்ப சொல்கிறேன். ஓம் திரையம்பகம் யஜாமகே சுகந்தின் புஷ்டிவர்த்தனம் உர்வி ராகுக மிவ பருதநாத் மிருத்யோர் மிஸ்யமா மிருதாத். இவ்வளோதான். அப்போ எப்பையும் உங்களுடைய முகத்தையும் கன்னத்தையும் சுத்தமாக வைத்து கொள்வது சுக்கிரனுடைய பேராற்றலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் பெற முடியும். ரெண்டாவது, பசுமாட்டுக்கு பழத்தை கொடுக்கும் கொடுப்பதும் பெண்கள் பெண் என்று சொல்லக்கூடிய மனைவிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னால் அன்பாக நடந்து கொள்வதும், அவர்களுக்கு தேவையான வந்து என்ன சொல்ல அவர்களுக்கு தேவையான வந்து என்ன சொன்னாலும் நம்மால் முடிந்த திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய தன்னுடைய மனைவி தன் தன்னுடைய மனைவி விரும்பி சாப்பிடக்கூடிய உணவை நீங்கள் வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி கொண்டாந்து கொடுத்து இருவரும் எதிர்க்க எதிர்க்க உட்கார்ந்து சாப்பிடும்போது சுக்கிரனுடைய பேராற்றல் வந்து உங்களை வந்து தானாகவே வந்தடைந்துடும். நீங்கள் இதனால் பொருளாதார பற்றாக்குறை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கவே நடக்காது. பொருளாதார பற்றாக்குறைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பமே வராது. சில வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா பெரிய கணவன் மனைவிக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடு வந்து பெரிய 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 பிரச்சனைகள் இருக்காங்க. இருந்தாலும் குழந்தைகளுக்காக வீட்டுக்குள்ளே உட்காந்து வாழ வேண்டும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர மற்றபடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் வந்து பெண்கள் வந்து என்ன சொல்லலாம் குடும்பம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான் இருக்கிறது. அப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் எப் எப்படி வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தாம்பத்திய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு ஆண் பெண் செவ்வாய்க்கிழமை அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர்கள் தாம்பத்திய வாழ்க்கை வைத்து கொள்ளவே கூடாது. இது உங்களுடைய ஒற்றுமையை குலைச்சிரும். முடிந்தவரை பகலில் வந்து தயவு செய்து புணர்ச்சி கூடாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டியது வியாழக்கிழமை வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் தாம்பத்திய வாழ்க்கை நடத்தும் போது ஆயில் வந்து கண்டிப்பாக கூடும். அப்போ நாம் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாலு நாட்கள் தான் நீங்கள் இல்லற வாழ்க்கையை வந்து வாழ வேண்டுமே தவிர மற்ற நாட்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பொருளாதார நஷ்டத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அடைவீர்கள். இதுதான் உண்மை. அதனால் வந்து சுக்கிரனுடைய பேராற்றலை பெறுவதற்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வில்வ மரத்திற்கு டெய்லி தண்ணீர் ஊற்றுவதும், வில்வ மரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஃபோட்டோவையும் உங்களுடைய மனைவி ஃபோட்டோவையும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய தாயத்தில் வந்து ஒருவருடைய முகத்தை ஒருவர் பார்த்தவாறு இணைத்து இணைத்து வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய தாயத்தில் உள்ளே வந்து நல்லா சுருட்டி அடைத்து சுக்கிரனுடைய அந்த வில்வ மரத்தில் வந்து என்ன சொன்னால் தாயத்தை அடைத்து வந்து என்ன சொன்னா ஒரு வெள்ளை கயிறு வெள்ளை ஒரு வெள்ளை கயிறில் வந்து அந்த தாயத்தை வந்து நன்றாக கட்டி அந்த உங்கள் வீட்டில் இருக்கின்ற அந்த வில்வ மரத்திலோ இல்லது வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு எங்கேயோ வந்து ஒரு இடத்துல தெரிஞ்ச இடத்துல வந்து தே தே ஒரு மரத்தில் மேலே கட்டிவிட்டால் என்னன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ இதை இணைத்து இப்படி வந்து என்ன சொன்னான்னா அந்த தாயத்தில் வந்து கணவன் மனைவி படத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா வந்து என்ன சொன்னால் முகத்தோடு முகத்தை இணைத்து நல்லா சுருட்டி பெரிய பெரிய தாயத்து கடைகளில் கிடைக்கும். அதை உள்ளே வச்சு அடைச்சி நல்லா அடைச்சிட்டு மெழுகு போட்டு நல்லா அடைச்சிட்டு ஒரு வெள்ளைக்கயிறில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லா கோர்த்து வில்வ மரத்தில் கட்டி விடுங்கள். நீங்கள் பயங்கரமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து கடந்து பெரிய செல்வமும் செல்வாக்கும் உள்ள நபர்களாக வருவீர்கள் என்பதற்கு இது சித்தர்கள் சொன்ன பரம ரகசியம். அந்த காலத்தில் படமெல்லாம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. அன்னைக்கு அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, செப்பு தகட்டில் வந்து கணவன் மனைவி படத்தை கணவன் மனைவியுடைய பெயரை வந்து அழகாக எழுதி என்ன சொன்னா வசிய சக்கரம் வந்து என்ன சொன்னால் போட்டு வந்து என்ன சொன்னால் தாயத்தில் வந்து அடைச்சிருவாங்க. அடைச்சி அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. நான் இளம் வயதில் வந்து இந்த மாந்திரீகம் ஜோதிடம் படிக்கும் போதுனா ஒரு கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்கு வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து மருதோணி மரத்தில் வந்து கட்டிகிட்ருக்கேன். இன்றைக்கி நல்லா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்திற்கு இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சேன். இன்றும் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் திரும்பி வந்து என்ன என்னன்னு பார்க்கல, அவ்வளோதான். அது மனிதனுடைய இயல்பு. அப்போ இதான் சுக்கிரனுடைய பேராற்றலை பெறுவதற்குரிய வழி என்று கூறி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். உங்களுடைய குடும்பமும் நீங்களும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக இருப்பது, உங்களுடைய குழந்தைகள் நீண்ட ஆயுளும் நெடிய வாழ்வும் வாழ்வதற்கு எங்களுடைய ராகவேந்திர ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் பொங்கல் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், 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 வணக்கம்.